Hi all, welcome to Vijayamala Chakravarthy channel. So இன்றைக்குண்டான lunch menu என்ன அப்படின்றத நம்ம கிச்சனுக்குள்ளே போய் பார்க்கலாம்.
நான் திருச்சிக்கு வந்து எங்கள் மச்சினர் புள்ள நிச்சயதார்த்தத்துக்கு கிளம்பின்னு இருக்கேன். நாளைக்கு உட்காந்து விளக்கேற்றுறதுக்கு நான் ஊரில் இருக்க மாட்டேன்னு இன்றைக்கே பெருமாளுக்கு விளக்கேற்றிடலான்னு அந்த ஏற்பாடும் பண்ணியிருக்கேன். என் தம்பி 2 நாள் வந்து பார்த்துக்கிறேன்னு சொல்லியிருக்கான். அவனுக்கும் அப்பாவுக்கும் சேர்ந்து தளிகை பண்ணி எடுத்து வச்சுட்டு போயிட்டா அவன் ஜஸ்ட்டு ஹீட் பண்ணி சாதம் மட்டும் வச்சு பார்த்துப்பான். ஸோ ரொம்ப வேலை கொடுக்காம போனால் தான் நம்ம அவளுக்கும் கொஞ்சம் தொந்தரவு இல்லாமல் இருக்கும். அதனால் வந்து ஒரு கூட்டு, ஒரு சாம்பார், ரசம், காய், பச்சடி இந்த மாதிரி சில ஐட்டங்கள்லாம் பண்ணி ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுட்டு ஒரு லேபிள் போட்டு ஒட்டிட்டோன்னா அதுக்கு தகுந்தாப்போல அவள் எடுத்துப்பாள். முள்ளங்கி சாம்பார் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு பருப்பும் முள்ளங்கியும் போட்டுனேன். கூட்டு வந்து தேங்காய், ஜீரகம், பச்சை மிளகாய் அரைச்சி கேரட், நூல்கோல், பட்டாணி போட்டு கூட்டுக்கு வேக வச்சுன்ட்டேன். இப்போ குக்கர் சவுண்டு வந்துடுது. அடுத்தாப்புல நம்ம சாம்பாரை பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு சாம்பாருக்கு ஏற்பாடு பண்ணி புளி கொதிச்சுன்னு சாம்பாருக்கு பருப்பும் முள்ளங்கியும் வெந்துடுத்து. ஸோ அதையும் நம்ம ஆட் பண்ணிடலாம் அப்படின்ட்டு. ஸோ ஃபுல் ஃப்ளெஜ்டு வீடியோஸ் காமிக்கல. நான் வந்து ஊருக்கு போயிட்டு திருச்சி இது சிலதெல்லாம் காமிக்கிறேன். இது ஒரு மாதிரி என்ன பண்ணியிருக்கேன் இன்றைக்கி டே, என்னோடய டே விலாக் தான் இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். பின்னாடியே நான் சாயங்காலம் விளக்கு பெருமாளுக்கு ஏற்றுறது அதெல்லாமும் ஒரு கொஞ்சமாக வீடியோஸ் கவர் பண்ணி விடுறேன். இப்போ நமக்கு சாம்பார் ரெடியாக எடுத்து அடுத்தாப்புல நம்ம வெண்டைக்காய் வந்து நான் புளிப்பச்சடி ஆல்ரெடி எல்லாருக்குமே காமிச்சிருக்கேன். வெறுமை வந்து கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்புலாம் தாளிச்சிட்டு நம்ம காய் பண்ணுற மாதிரி தான். வெண்டைக்காயை வந்து பொடி பொடியாக கட் பண்ணி நான் வதக்கிட்டு பெருங்காயம், உப்பு, காரம் எல்லாம் போட்டு நல்லா வதக்கினதுக்கப்புறமா சுருண்டு வரும். சுருண்டுன்னு வந்தவுடனே புளி குத்தணும். கொஞ்சமாக புளி குத்தி நல்லா கொதித்து சுருண்டு வந்ததுக்கப்புறமா கடைசியாக ஒரு table spoon or 2 table spoon தயிர் குத்தி சாப்பிட்டாக்கா அல்டிமேட்டாக இருக்கும். இது எங்கள் அம்மாவோட சிக்னேச்சர் டிஷ்ஷுன்னு நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. ஸோ இன்றைக்கி நான் அதையுமே பண்ணி வச்சுடுறேன். ஏன் இந்த டிஷ்ஷஸ்லாம் சூஸ் பண்ணேன் அப்படின்னாக்கா, என் தம்பிக்கு வந்து இந்த டிஷ்ஷஸ் எங்கள் அம்மா பண்ணுறதில்ல அவனுக்கு இதெல்லாம் பிடிச்ச டிஷ்ஷஸ். சரி, அதனால் அவன் சில ஐட்டங்கள் மிஸ் பண்ணுவான் ரெகுலராக சாப்பிட்றதில்ல. ஸோ அதனால் அவனுக்கு பிடிச்ச மாதிரியான மெனூஸ் இன்றைக்கி பண்ணிடலாம் அப்படின்ட்டு தான். ஈவன் தோ ரிப்பீட்டடாக இருந்தாலுமே பண்ணி எடுத்து வச்சுருவோம் அப்படின்ட்டு தான். ஸோ நம்ம வந்து மேக்ஸிமம் கொஞ்சம் எல்லாரையும் அனுசரித்து போகணுன்ற ஒரு காரணத்தினால அவனுக்கு பிடிச்ச மாதிரி பண்ணால் எதுவும் இது இருக்காது. அடுத்த தடவை ஏதாவது ஹெல்ப்புன்னு கூப்பிட்டா கூட வந்து பண்ணுவான். ஸோ அந்த ஒரு காரணம்தான். ஸோ இது ரெடி ஆகிடுத்து அப்படின்னாக்கா இன்னொரு ரீசன் கூட, இந்த மாதிரி நீங்கள் புளியெல்லாம் போட்டு பண்ணி வச்சுட்டு போனேன் அப்படி பெங்களூரில் ஜென்ரலாக எங்களுக்கு அவ்வளோலாம் சாமான்கள் சீக்கிரமாக கெட்டு போகாது ஃப்ரிட்ஜில் வச்சுட்டாக்கா. ஸோ ரெகுலராக வேறு ஹாட்டாக இருக்கிற ஊர்லலாம் கூட இந்த ஐட்டங்கள் வந்து சீக்கிரமாக கெட்டு போகாமல் இருக்கும். அதனால தான் இந்த மாதிரி மென்யூஸை கூட நான் சூஸ் பண்ணேன். இப்போ ரெடியாக எடுத்து கிளாஸ் பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு இந்த தயிரையும் கலந்து எடுத்து வச்சுருவேன். நான் ஐக்கியாலேருந்து சில கிளாஸ் பவுல்ஸ் இந்த மாதிரி ஊருக்கு போனால் சாமான்கள்லாம் பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறதுக்குன்னே எடுத்து வச்சுருக்கேன். காரணம் என்னென்னா, அவள் அப்படியே மைக்ரோவேவில் ஹீட் பண்ணிட்டுலாம், அதுக்கோசரம் தான் ஈஸியாக இருக்கும். நிறையா பாத்திரம் பண்ண வேண்டாம், பாத்திரம் தேய்க்கிறது கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம், அதுதான் ரீசன். இப்போ வந்து இந்த கூட்டுக்கு காயும் ரெடியாக எடுத்து தேங்காய் ஜீரகம் பச்சை மிளகா அரைச்சி அதில் குத்தி தேங்காய் எண்ணெயில் கடுகு உளுத்தம்பருப்பு கடலப்பருப்பு வறுத்து கொட்டிட்டோம் அப்படின்னாக்கா நமக்கு கூட்டுமே ரெடி ஆகிடும். வேக வைக்கச்சோ நான் உப்பு போடலை. ஸோ இப்போ தான் அதுக்கு தேவையான உப்பு போடணும். பட் இதுக்கெல்லாம் கொஞ்சம் கம்மி போட்டாக்கா இது ரொம்ப தாங்காது உப்பு. ஸோ அதுக்காக பார்த்து போடணும் உப்பு. கூட்டு வந்து சாத்தில் கலந்துக்கிற மாதிரியான கன்சிஸ்டன்சி இருந்தால் நல்லாயிருக்கும். தொட்டுக்கிறதா இருந்தால் கொஞ்சம் கெட்டியாக பண்ணலாம். சாத்து கலந்துக்கிறதா இருந்தாக்கா கொஞ்சமாக தளர பண்ணையில் அப்படின்னாக்கா பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். கூட்டு சப்பாத்திக்கு கூட ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதான். கடுகு உளுத்தம்பருப்பு கடலப்பருப்பு மெயினாக தேங்காய் எண்ணெயில் குத்தி தாளிச்சேல்னா ரொம்ப வாசனையாக இருக்கும். கருவேப்பிலை போட்டு இப்போ வறுத்ததை கூட்டில் கலந்துட்டோன்னா நமக்கு இந்த கூட்டும் நமக்கு ரெடி. தேங்காய் எண்ணெயில் தாளித்து கொட்டினாலே அந்த ஆத்தென்டிக் டேஸ்ட் உங்களுக்கு வந்துடும். அவ்வளோ நல்ல ஒரு வாசனை, அப்படியே வீடே மணக்கிற அளவுக்கு இருக்குது வாசனை. ஸோ மணக்க மணக்க கூட்டு கூட நமக்கு ரெடி ஆகிடுத்து. இதையுமே நான் வந்து கிளாஸ் பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு மேலே கொத்தமல்லி தழை போட்டு கொஞ்சம் சூடு ஆறின கையோடு லாக் போட்டு ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டா இதை ஒரு 3 நாள் 4 நாள் கூட தாராளமாக வச்சுக்கலாம், கெட்டு போகாது. ரசம் பண்ணிட்டேன். பருப்பு ரசம் தான், தக்காளி போட்டு. அந்த தக்காளி ரசத்தை வந்து நான் என்ன பண்ணிவிடுவேன், ஒரு குவான்டிட்டிஸ் பண்ணி அதை 2 கிளாஸ் பவுலில் போட்டுருவேன். ஸோ 2 நாளைக்கு. அப்புறமா கேரட்டை சீவி தேங்காய் போட்டு முதல் நாளைக்கு தொட்டுக்கிறதுக்குன்னு எழுதி வச்சுடுவேன். ஸோ that இப்போ இன்றைக்கி பண்ண நாளைக்கு காத்தால எழுந்து சாப்பிட்றதுக்கு ஒன்றும் ஆகாது. தேங்காய் போட்டு நான் ரொம்ப வதக்காததுனால உடனே யூஸ் பண்ணிடணும். கார்த்திகை பண்டிகைக்கு பெருமாளுக்கு விளக்கெல்லாம் அரேஞ்ச்மெண்ட் பண்ணியாச்சு. ரொம்ப கம்மி தான், இவ்வளோ வேலை பண்ணிட்டேன், இதையும் என்னால் ரொம்ப பண்ண முடியல. ஸோ மினிமலாக பண்ணிட்டேன் நான். ஸோ இன்னும் இருக்கிற இது புது விளக்குகள் ஒரு 6 விளக்கு ஏற்றிட்டு எல்லா இடத்துலையும் எடுத்து வச்சுட்டேன் நான். சாமான்கள்லாம் ரெடி பண்ணது பார்த்தேன் அப்படின்னாக்கா, ஃபஸ்ட்டு டேக்கு வந்து தேங்காய் அரைச்சி விட்ட கூட்டு, நூல்கோல், கேரட், பட்டாணி, அதுக்கப்புறமா ரசம், புளிப்பச்சடி, வெண்டைக்காய், அதுக்கப்புறமா முள்ளங்கி சாம்பார், பருப்பு ரசம், கேரட், தேங்காய் போட்ட காய், சிப்ஸு வாங்கி வச்சுருக்கேன். பொடி வகைகள்லாம் கூட பருப்பு பொடி, பீனட் பொடி இதெல்லாமுமே வந்து அழகாக போட்டு வச்சுட்டேன். இப்போ தோசை மிளகா பொடி போட்டு வச்சுருக்கேன். ராத்திரி பொழுதுக்கு அவள் இட்லி தோசை பண்ணிண்டானா தொட்டு சாப்பிட்றதுக்கு, சப்போஸ் சாம்பார் கூட்டு இருந்தால் கூட ராத்திரிக்கு தொட்டுக்கலாம். முடிஞ்ச மட்டும் என்னால் முடிஞ்சதை நான் வந்து எல்லாம் அரேஞ்ச் பண்ணி நீட்டாக எடுத்து வச்சுட்டேன். இதுக்கெல்லாம் லிட்டை போட்டுட்டு அதுக்கு மேலே வந்து என்னென்ன ஐட்டம் எந்த டேக்கு எடுத்துக்கணுன்றதையும் எழுதி ஒட்டிடுவேன். ஸோ அதுக்கு தகுந்தாப்புல அவள் நீட்டாக ஹீட் பண்ணி சாப்பிட்டுட்டா அப்படின்னாக்கா எது ஃபஸ்ட்டு யூஸ் எது செகண்ட் யூஸுன்றது கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அவளுக்கு. ஸோ என்னோடய வேலைகள்லாம் நான் முடிச்சிட்டேன். இப்போ கிளம்ப வேண்டியதான் பாக்கி. ஸோ எல்லாத்தையுமே லேபிள் போட்டு ஒட்டியிருக்கேன் பாருங்க. இப்படி தான் இருக்கும். நான் யூஸ்வலி என் சர்ஜரிக்கு போகிறச்ச கூட நான் இப்படி தான் எல்லாம் அரேஞ்ச் பண்ணி ஒட்டிட்டு போயிடுவேன். அந்தந்த ஸ்டிக்கர்ஸ் அது மேலே போட்டுக்கலாம். இது ஒரு சின்ன டிப்ஸ். நீங்கள் கூட ஊருக்கு போகிறச்ச ஏதாவது அரேஞ்ச் பண்ணிடலாம். இந்த மாதிரி போனால் நம்மளை ஃபோன் பண்ணி கேட்க மாட்டா எதை சாப்பிட்ணும் என்ன சாப்பிட்ணுன்னு. எழுதி ஒட்டிட்டு போயிட்டோன்னா அவள் பாட்டுக்கு அவள் எடுத்து மைக்ரோவேவில் ஹீட் பண்ணி சாப்பிட்டுட்டு போயிட்டே இருப்பாள். ஸோ இதெல்லாம் தான் இன்றைக்கு உண்டான எங்கள் ஆற்று மெனுவில் இருக்குது. கார்த்திகை பண்டிகையும் ஓரளவுக்கு காமிச்சிருக்கேன். Hope you people are enjoying my video. Thank you for watching. Bye bye all.